அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாள் விழா பெரியகுளத்தில் கோலாகலமாக கொண்டாட்டம். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவின் போது அனைத்து கட்சி மற்றும் மற்ற சமூகத்தினரும் டாக்டர் BR அம்பேத்கர் அவர்களின் திரு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் சிலை வைக்கப்பட்டு 25 ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் இந்நிகழ்வில் பெரியகுளம் பாட்டாளம்மன் கோவில் தெரு நிர்வாகம் மற்றும் பொதுமக்கள் சார்பாக அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் அவர்களது திருவுருவ சிலைக்கு மாலை மற்றும் அக்னி சட்டிகளை ஊர்வலமாக எடுத்து சென்று அவரது அண்ணல் அம்பேத்கர் அவர்களது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
சிலையை நிறுவ தலைமை ஏற்ற விழா கமிட்டி சார்பாக நன்றி, நன்றி, நன்றி. அதில் உள்ள அனைத்து கிராமங்களும், ஊராட்சி பகுதியில் உள்ள அனைத்து கிராமங்களும் இந்த சிலை நிறுவ அனைத்து பொதுமக்களும் நிதியுதவி செய்து இன்றைக்கு 25ஆம் நூற்றாண்டை கடந்து இந்த சிலையை இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதனால் விழா கமிட்டி சார்பாக அனைவருக்கும் அந்த பட்டாளம் திரு விடுதலை சிறுத்தைகள் மற்றும் பெருமை நாகரத்னம், ராஜலிங்கம் மற்றும் இரும்புத்துறை மற்றும் சுரேஷ் மரியாதை செய்கிறார்கள். அவர்களுக்கு விழாக்கள் சார்பாக நன்றி, நன்றி, நன்றி. அவருடன் ரூபன் தேவா உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்வில் நாகரத்னம், தென்றல் பவுன்சர் உரிமையாளர் பெருமாள், இரும்பு. நன்றி, நன்றி, நன்றி.